அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் அல்சர் ஆபத்து, அல்சரினால் ஏற்படக்கூடிய ஆபத்து. இந்த அல்சரை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டால் இது பெரிய ஆபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அல்சர் எதனால் வருது? அல்சர் பல காரணங்களால் வருகிறது. முதல் காரணம், நேரத்திற்கு சாப்பிடாமல் வயிற்றை பட்டினி போடுவது. இரண்டாவது காரணம், அதிக காரங்களை உண்ணுவது. மூன்றாவது காரணம், வெப்பம் அதிகமாக உங்கள் உடலை தாக்கும்பொழுது அல்லது நிறைய மருந்துகளை நீங்கள் உட்கொள்வது, அதாவது பல நோய்களுக்கு தேவையில்லாமல் வலி நிவாரண மாத்திரைகளை உட்கொள்வதனால் ஏற்படுகிறது. இப்படி பல காரணங்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட காரணங்களால் இந்த அல்சர் வருகிறது. இந்த அல்சர் வந்தால் வாயிலிருந்து ஆசன வாய் வரை ஒரு அரிப்புத்தன்மையையும் புண்களையும் ஏற்படுத்தும். இது ஆரம்ப கட்டத்திலேயே நாம் கண்டறிந்து அதற்கான மருந்துகளையும் வாழ்வியல் முறைகளையும் உணவு முறைகளையும் மாற்றிக்கொண்டால் இந்த அல்சர் ஆபத்திலிருந்து நம்மை விடுவித்து கொள்ளலாம். இந்த அல்சரை விரட்டுவதற்கு நம்முடைய தமிழ் மருத்துவம் சொல்லிக் கொடுத்த வீட்டு வைத்தியத்திலே ஒரு அற்புதமான மூலிகை செடி கீரை, வல்லாரை, வல்லாரை என்று சொல்லக்கூடிய அந்த வல்லாரை கீரையை ஒரு கைப்பிடி நிறைய எடுத்துங்க. நல்ல பெருசாக ரொம்ப அதிகமாக ஒரு கைப்பிடி நிறைய எடுத்து அதோடு கூட ஒரு ஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நன்றாக அரைத்து மெழுகு பதமாய் அரைத்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் உருண்டையாக்கி, அளவு இதுதான் நெல்லிக்காய் அளவு, அதை ஒரு டம்ளர் மோரில், முடிந்தால் பசு மோர் கிடைத்தால் நன்றாக இருக்கும், அந்த மோரில் இதை கலக்கி காலையில் உணவுக்கு முன்பாக சாப்பிட்டு வரவும். ஒரு 10 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டாலே இந்த அல்சர் நோயிலிருந்து நீங்கள் விடுபடலாம். பிறகு இன்னும் சரியாகவில்லை என்று நினைப்பவர்கள் ஒரு 2 நாட்கள் கேப்பு விட்டு பிரேக் விட்டுட்டு மீண்டும் ஒரு 10 நாட்கள் சேர்த்து சாப்பிடலாம். இப்படி சாப்பிடும்பொழுது இந்த அல்சர் உங்களை அல்சர் நோயினால் வந்த அந்த புண்கள், குடலில் ஏற்படுகிற புண்கள், உணவு குழாயில் ஏற்படுகிற புண்கள், வாயில் ஏற்படுகிற புண்கள், இந்த மாதிரியான புண்களை எல்லாம் ஆற்றக்கூடிய அற்புதமான மூலிகை தான் இந்த வல்லாரை. இந்த வல்லாரையோடு சீரகம் சேரும்பொழுது உங்கள் உடலை சீராக்கக்கூடிய வேலையை இந்த சீரகம் செய்கிறது. ஆகையினாலே இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். இந்த மருந்தை சொல்லிக் கொடுத்த சித்தர்களுக்கு நன்றி. இதை பயன்படுத்தி நீங்கள் நலம் பெற வேண்டும் என்பதே எங்களுடைய ஆசை. இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.